Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, கம்பு சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அந்த கம்பில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் இதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பெல் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கம்பு சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அந்த கம்பில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கம்பில் ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்கிறது. இந்த கம்பில் பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. கூழ் செஞ்சு அல்லது சோறாக்கி தினமும் சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு குறையும். இந்த கம்பை வந்து நம்ம கூழாக செஞ்சு குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா சோறாக்கி கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வரும்போது நம்ம உடலில் இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த கம்பு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் வலிமையாகும். இந்த கம்பை வந்து நம்ம சாப்பிட்றனால நம்மளோட உடல் வந்து ரொம்பவுமே வலிமையாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. கம்பில் வைட்டமின் ஏ அதிகம் இருக்கிறதால் தோல் ஆரோக்கியத்திற்கும் கண் பார்வைக்கும் நல்லது. இந்த கம்பில் பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட தோல் ஆரோக்கியத்திற்கும் நம்மளோட கண் பார்வைக்கும் ரொம்பவுமே நல்லது. இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்கள் கம்பு சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்க பார்த்திங்கன்னா இந்த கம்பை வந்து டெய்லியுமே ஏதாவது ஒரு டிஷ் பண்ணி அதில் வந்து சாப்பிட்டாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு, அந்த இரத்த சோகையிலேருந்து விடுபடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கம்பு சாப்பிடுவதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பல நோய் தொற்றிலிருந்து விடுபடலாம். இந்த கம்பு வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடலில் இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து பல நோய் தொற்றிலிருந்து எந்த வித நோயும் நம்ம உடலை தாக்காமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த கம்பு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முழு தானியமான கம்பில் உடலுக்கு நன்மை பயக்கூ பயக்கக்கூடிய பல நன்மைகள் நிறைந்துள்ளன. இது வந்து ஒரு முழு தானியமான கம்பு. இதில் பார்த்திங்கன்னா உடலுக்கு தேவையான நிறைய பல நன்மைகள் வந்து நிறைஞ்சிருக்கு. கம்பில் கால்சியம் சத்து, இரும்பு சத்து, வைட்டமின் சத்து, ரைப்ளோவின் உள்ளது. இந்த கம்பில் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, வைட்டமின் சத்து இருக்குது, ரைப்ளோவின் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு. இதெல்லாம் சாப்பிட்றனால இந்த கம்பை வந்து நம்ம சாப்பிட்றனால இதில் இருக்க சத்து எல்லாமே நமக்கு அப்படியே கிடைக்குது. பருவமடைந்த பெண்களுக்கு கம்பு மிகவும் நல்லது. ப பருவமடைந்த பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கம்பு வந்து ரொம்பவே நல்லது. அவங்களுக்கு வந்து இதை வந்து சாப்பிட கொடுக்கலாம். உடல் பலம், நீரிழிவு நோய் எதிர்ப்பு, நார்ச்சத்து, உடல் எடை குறைப்பு, குடல் புற்றுநோய் போன்றவற்றை சரி செய்ய உதவுகிறது. பார்த்திங்கன்னா உடல் பலத்திற்கு உதவியாக இருக்குது, நீரிழிவு நோயை பிரச்சனையை போக்குறதுக்கு உதவியாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி தர்றதுக்கு உதவியாக இருக்குது, நார் சத்து கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்குது, உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது, குடலில் இருக்க புற்றுநோயை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்கு இந்த கம்பு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
முக்கிய தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ளதால் கம்பு ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. இதில் பார்த்திங்கன்னா முக்கிய தாதுக்களும் வைட்டமின்களும் நிறைஞ்சிருக்கு. அதனால நம்மளுக்கு நிறைய நன்மைகளை வந்து தருது, ஆரோக்கிய நன்மைகளை வந்து தருது. கம்பு தானியத்தில் அதிகமான அளவு புரதம், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து என பல உயிர் சத்துக்கள் உள்ளது. இந்த கம்பு தானியத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான அளவில் புரதச்சத்தும் கால்சியம் சத்தும் பாஸ்பரஸ் சத்தும் இரும்பு சத்தும் இன்னும் நிறைய வகையான உயிர் சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கம்பு பல அத்தியாவசிய சத்துக்களை கொண்டுள்ளது. இது வந்து நிறைய அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் வந்து கொண்டிருக்கு. நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த பலன் தருகிறது. நீரிழிவு நோயாளிகள் பார்த்தீங்கன்னா இந்த கம்பை சாப்பிட்றனால ஒரு நல்ல பலன் தர்றதுக்கு இந்த கம்பு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்தியாவில் அதிகமாக பயிரிடப்படும் சிறுதானியங்களில் கம்பு முதலிடத்தை பிடிக்கிறது. நம்ம இந்தியாவிலே ரொம்பவுமே அதிகமாக பயிரிடப்படுற சிறுதானியங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பு வந்து முதலிடத்தை பிடிக்குது. ஏன்னா ரொம்பவுமே ஆரோக்கியமான உணவு. அதனால தான் இதை வந்து நிறைய பேர் வந்து அதிகமாக விளை வச்சு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உடலுக்கு சக்தியை தரவுள்ளது. பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்றனால நம்ம உடல் உடலுக்கு வந்து ரொம்பவுமே அதிகமாக வந்து சக்தியை தரதுக்கு உதவியாக இருக்குது. இதில் நார்ச்சத்து, புரதம், மெக்னீசியம், துத்தநாகம், மாங்கனீசு, போலிக் அமிலம், அமினோ அமிலம் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, புரதச்சத்து, மெக்னீசியம், துத்தநாகம், மாங்கனீசு, போலிக் அமிலம், அமினோ அமிலம் இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் ரொம்பவுமே அதிகமாக வந்து இதில் வந்து நிறைஞ்சிருக்கு. நல்ல கொலஸ்ட்ராலை உற்பத்தி செய்கிறது. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ராலை எல்லாம் வெளியேற்றி நல்ல கொலஸ்ட்ராலை வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த கம்பை கூழ், களி, அடை, தோசை, முளைவிட்ட பயிர் என பல வகைகளில் பக்குவப்படுத்தி சாப்பிடலாம். இந்த கம்பை வந்து நம்ம கூழ் செஞ்சு சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா களி செஞ்சு சாப்பிடலாம், இல்லைன்னா அடையாக கூட தட்டி சாப்பிடலாம், இல்லைன்னா தோசை கூட செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ரொம்பவுமே சிம்பிளாக அதை வந்து முளைக்கட்டி வச்சு அதை கூட நம்ம வந்து சாப்பிட்லாம். ரொம்பவுமே நிறைய டிஷ்ஷஸ் வந்து இந்த கம்பில் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். அசைவ உணவுகளுக்கு இணையான சத்தை இந்த கம்பு பெற்றுள்ளது. அசைவ உணவுகளுக்கே இணையாக இருக்கிற சத்தை வந்து அதில் இருக்க சத்துக்கள் எப் எல்லாமே இந்த கம்புலேயும் அதிக அளவில் இருக்குது. நம்ம அசைவ உணவு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த ச கம்பை சாப்பிட்றனால அதில் இருக்க சத்து பூராமே நம்மளுக்கு கிடச்சிரும். நூறு கிராம் கம்பில் முந்நூறு கிலோ கலோரியும் இறைச்சி, முட்டை போன்ற அசைவ உணவுகளுக்கு இணையான அளவு புரதச்சத்தும் நிறைந்துள்ளது. இந்த நூறு கிராம் கம்பில் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிலோ கலோரியும் அப்புறம் இறைச்சி, முட்டை இந்த மாதிரி அசைவ உணவுகளுக்கு இணையாக இருக்கிற புரதச்சத்து வந்து இதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதிகமாக வந்து நிறைஞ்சிருக்கு. கம்பில் அதிக அளவு நார்ச்சத்தும் குறைந்த அளவு கொழுப்பு சத்தும் நிறைந்துள்ளது. இந்த கம்பில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதிக அளவில் நார்ச்சத்தும் ரொம்பவுமே கம்மியான அளவில் வந்து கொழுப்பு சத்தும் நிறைஞ்சிருக்கு. கம்பு ரத்தத்தில் உள்ள கழிவுகளை போக்கி ரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. இந்த கம்பு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரத்தத்தில் இருக்க கழிவுகளை வந்து வெளியேற்றி ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட நாள் முழுவதும் இந்த கம்பை வந்து நம்ம கூழ் செஞ்சு ஏதோ ஒன்று மிஸ் பண்ணி சாப்பிட்றனாலும் அந்த நாள் முழுக்கவுமே நம்ம சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறதுக்கு இந்த கம்பை வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கம்பில் புரதச்சத்து அதிகம் அளவில் உள்ளதால் தலைமுடி உதிர்வு உள்ளவர்கள் கம்பை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தலைமுடி உதிர்வில் இருந்து விடுபடலாம். இந்த கம்பில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புரதச்சத்து வந்து அதிகமாக இருக்கனால இந்த தலைமுடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த கம்பை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரனால அவங்களுக்கு தலைமுடி உதிர்வதில் பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கம்பு தொடர்ந்து சாப்பிட்டால் உடல் சூட்டை குறைக்கிறது. இந்த கம்பை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்றதுனால நம்மளோட உடல் சூட்டை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. புத்துணர்வு பெற கம்பை கூழாக்கி அதனுடன் மோர் கலந்து மதிய வேளையில் அருந்தி வர உடல் புத்துணர்வு பெறும். நமக்கு ஒரு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கணுமா அந்த கம்பை வந்து கூழாக செஞ்சு அது கூட கொஞ்சமாக மோர் கலந்து மதியான டைமில் வந்து இதை வந்து குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கம்பு முக்கியமான மிக முக்கியமான தானிய பயிர்களில் ஒன்றாகும். இந்த கம்பு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே முக்கியமான தானிய பயிர்களை வந்து ஒன்றாக வந்து இருக்குது. உலகம் முழுவதும் பயிரிடப்படுகிறது. இது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உலகம் முழுவதும் எல்லா இடங்கள்லையுமே பயிரிடப்படுது. செல்களை புத்துணர்வு பெற செய்கிறது. நம்மளோட செல்களை வந்து புத்துணர்வு பெற செய்கிறதுக்கு இந்த கம்பு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கம்பு சாப்பிட்றனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதுலேருந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்கலாம். இன்னிலேருந்து இந்த கம்பை வந்து உங்கள் உடலில் எடுத்துக்கிட்டு ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.